350 கிராம் அளவுக்கு கேரட் வீட்டில் இருந்துச்சுங்க. அது எப்பவும் போல் பொரியல், அல்வா இந்த மாதிரி பண்ணி பண்ணி போர் அடிச்சிருச்சு. அதனால் புதுவிதமாக ஒரு ரெசிபி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் தோலெல்லாம் நல்லா சீவி கழுவி எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுக்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு யோசிக்கிறீங்களா? இந்த கேரட்டை வச்சு நான் கேரட் லட்டு செய்ய போகிறேன். Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக அரைச்ச இந்த கேரட்டை கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. அரைச்சிட்டு அதோட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன் மாவு நல்லா கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கிளறினதுக்கப்புறம் 4 table spoon full table spoon அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதையுமே நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ ஒரு கடாயில் 50 ml அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து அது லேசாக பொரியிற மாதிரி வரும்போது நம்ம கிளறி வச்சுருக்க இந்த கேரட்டை வந்து நம்ம அதில் சேர்த்துறலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக உள் வாங்கி கட்டியாயிட்டே வரும். மீடியம் ஃப்ளேம் இல்லை சிறுத்தீயில் மாற்றி மாற்றி வச்சு அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் எடுத்து கிளறினீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கே நல்லா திக்காயிடுச்சுன்னு தோணும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் கையில் வந்து அதை தொட்டிங்கனாலே பொழு பொழுன்னு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே நல்லா வரும். அந்த நெய்னால் அதில் வந்து ஒரு வித எண்ணெய் பசை நல்லா எல்லா பக்கமும் ஃபார்ம் ஆகிடும். இப்போ 50 ml அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் அதில் சேர்த்துக்கோங்க.
இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா சேர்த்துட்டு நீங்கள் கைகளாலேயே பிணைஞ்சு விட்டுறலாம். ஒன்று போல் பிணைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை உருக்கி அதில் தேவையான அளவு முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்து இதில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாசனையும் முந்திரி பருப்போட கிறிஸ்பினஸும் உங்களுக்கு கிடைக்கும். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும், அதனால் ஸ்பூனை வச்சு கிளறிட்டு உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இது பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லா சத்தான பொருட்களை வச்சு தான் செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டும் வந்து நம்ம சீனி சேர்க்காம கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கனால ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முதல்ல கொஞ்சம் இலக்கமாக தெரியும், உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
கரெக்டாக செட் ஆயிரும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லிங்க்கை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.